உலகையே காக்கின்ற ஒப்பற்ற தெய்வம் சமயபுரத்தாள் மாரியம்மன், மாரியாத்தாள். மாரியம்மனின் மகிமையை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அப்படி சொல்லிக்கொண்டே இருப்பதற்கு பூர்வீகத்தில் பல்லாண்டுகளுக்கு முன்பு ஒரு சிறிய கதை ஒன்று நிகழ்ந்தது. அங்கே சமயபுரத்தாளின் அளப்பரிய சக்தி வியாபித்து எல்லோருக்கும் அருள் புரிந்தது. தஞ்சாவூருக்கு பக்கத்தில், அதாவது கும்பகோணம் கோயில் நகரம் கும்பகோணத்துக்கு பக்கத்தில் திருநறையூர் அப்படின்ற ஒரு சின்ன ஊர் இருக்குது. பிரசித்தி பெற்ற ஸ்தலம் இது. இங்கே பக்கத்தில் நாச்சியார் கோவில் இருக்கு இல்லையா, அங்கே விளக்குகளுக்கு குத்து விளக்குகளுக்கெல்லாம் பிரபலமான ஊர் நாச்சியார் கோவில். இங்கே ஒரு வளையல் வியாபாரி ஒருத்தர் வாழ்ந்துட்டு வந்தார் ஒரு காலத்தில். மாரியம்மனுடைய பக்தர் அவர், சமயபுரம் மாரியம்மன் பக்தர் அவர். அவர் ஒரு குறிப்பிட்ட நாளில் வருஷா வருஷம் சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு மறக்காமல் வந்துடுறத வழக்கமாக வச்சுருந்தார். அப்போ அம்மனுக்கு கைகொள்ளாத வளையல்களை கொடுப்பார். இப்படி வழிபாடு செய்கிறத ஒரு வழக்கமாகவே வச்சுருந்தார் அந்த வளையல் வியாபாரி. ஒரு தடவை அவருக்கு நோய்வாய்ப்பட்டுருச்சு. அவரால் சமயபுரத்துக்கு போக முடியல, மாரியம்மனை கண்குளிர தரிசிக்க முடியல. அந்த வியாபாரி படுத்த படுக்கையாக வீட்டிலேயே இருக்கார். ஆனால் மனசெல்லாம் ஐயோ, என்னுடைய ஆத்தால சமயபுரத்தால் மாரியம்மனை தரிசிக்க முடியலையே, வளையலை கொடுப்பேனே கொடுக்க முடியலையே அப்படின்னு மனசு நொந்து வேதனையோட கண்ணீர் மல்க படுத்த படுக்கையாக இருந்தார். இப்படி ஒரு துயரத்தில் அவர் இருக்கும்போது மாரியம்மன் சும்மா இருந்துருவாரா? சும்மா தான் இருக்க விட்டுருவாளா? தன்னுடைய பக்தனுக்காக சமயபுரத்திலிருந்து புறப்பட்ட மாரியம்மன் திருநறையூர் அப்படிங்கிற அந்த அற்புதமான ஸ்தலத்துக்கு வந்தால் அந்த வளையல் வியாபாரிக்கு முன்னாடி காட்சி கொடுத்தா. சாஷ்டாங்கமாக வணங்கிய அந்த வளையல் வியாபாரி மாரியம்மனை பார்த்து சிலிர்த்து போயிட்டார். கதறார். வளையலை எடுத்து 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 எடுத்து, ஆத்தா இந்தா வச்சுக்கோ இந்தா வச்சுக்கோ அப்படின்னு வளையலை கொடுத்த மேனிக்கு இருக்கார். அந்த அம்மன் வாங்கி கையில் அணிந்து கொண்டே இருந்தாளாம். தனக்காக வந்த சமயபுரத்தாள்கிட்ட வியாபாரி ஒரு வேண்டுகோளை வைக்கிறார். அது என்ன? ஒவ்வொரு வருஷமும் அவர் இருக்கிற ஊரான திருநறையூர் அப்படிங்கிற அந்த நாச்சியார் கோவிலுக்கு அம்மன் வரணும், வந்து மக்களுக்கு ஆசி வழங்கணும், அருள் புரியணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வைக்கிறார். மாரியம்மனும் அப்படியே ஆகட்டும் அப்படின்னு வாக்குறுதி கொடுக்குறார். தன்னுடைய பக்தனுக்கு செஞ்ச சத்தியத்துக்காக அன்னியிலிருந்து ஒவ்வொரு வருஷமும் சமயபுரத்திலிருந்து இங்கே வந்து காட்சி கொடுத்துட்டு வரான்னு ஒரு ஐதீகம் இருக்குது. ஆகாய மார்க்கமாக வருவதால் இவளுக்கு ஆகாச மாரியம்மன் அப்படின்னு ஒரு பேர் உண்டாம். வளையல் வியாபாரிக்கு வைகாசி மாசத்துல அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மாரியம்மன் காட்சி கொடுத்ததாக ஸ்தல புராணம் சொல்லுது. அதனால வருஷா வருஷம் வைகாசி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை மாரியம்மன் இந்த ஊருக்கு வர்றா. அம்மன் வருகை தர்ற தினத்திலிருந்து உற்சவம் ஆரம்பித்து 10 நாள் நடக்குது. இவளுடைய வருகையின் போது ஊரே தேர்கோலம் திருவிழா கோலமாக காட்சி தருது. 10 நாள் விமர்சையாக நடக்கிற இந்த திருவிழாவில் கலந்துக்கிட்டு மாரியம்மனை தரிசிக்கிறதுக்கு லட்சக்கணக்கான மக்கள் நாச்சியார் கோவிலுக்கு வருவாங்களாம். இந்த திருவிழாவுக்காக மாரியம்மனை தர்பப்புல்லால் ஒவ்வொரு வருஷமும் புதிதாக உருவாக்குவதாக அங்கே இருக்கிற பக்தர்கள் சொல்கிறாங்க. சமயபுரம் மாரியம்மனை போல சிவந்த முகம், கூரிய பற்கள், அகண்ட விழிகள், சர்வ ஆபரணங்கள்னு அம்மன் அலங்காரியாக காட்சி கொடுக்குறான். நாதஸ்வரம் மேலே முழங்க புஷ்ப பல்லக்கில் ஏறி அமர்ந்து திருநறையூருக்கு புடைசூழ வருகிறாள். அங்கே அவளை பூர்ணகும்ப மரியாதையோடு வரவேற்கிறது இன்றைக்கும் வழக்கமாக இருக்குது. 10 நாள் அங்கேயே தங்குகிற இந்த தர்பப்பையால் செய்யப்பட்ட மாரியம்மனுக்கு வெவ்வேறு அலங்காரங்கள், ஒவ்வொரு அலங்காரங்கள் தினமும் செய்யப்படுது. இந்த அம்மனுக்கு சேஷ சயன அலங்காரம், மதனகோபால அலங்காரம், லக்ஷ்மி அலங்காரம், சரஸ்வதி அலங்காரம், வீற்றிருந்த திருக்கோலம், மகிஷாசுரமர்தினி, நின்ற திருக்கோலம், ராஜராஜேஸ்வரி அலங்காரம்னு பல அலங்காரங்கள் அம்மனை பார்க்கறதுக்கு கண்கோடி வேண்டும். ஒரு பெண் குழந்தை படிப்படியாக வளர்ந்தா எப்படி அலங்காரம் செய்வோமோ அதே போல் ஒவ்வொரு நாளும் அம்மனுடைய வளர்ச்சி அடையிறது போல் அலங்காரம் செய்வது இந்த ஊர் மக்களுடைய வழக்கம். முதல் நாளில் சின்ன திருமேனியோட குழந்தைய போல் காட்சியளிக்கிற மாரியம்மன் கடைசி நாளில் ராஜராஜேஸ்வரியாக காட்சி தர்றதை பார்க்கறதுக்கு சிலிர்த்து போயிடுவோம் நம்ம. 10 நாள் திருவிழா நடக்கிற அந்த திருநறையூரும் சமயபுரமும் அப்படி பின்னி பிணைந்த ஸ்தலமாக இருக்குது. இப்படித்தான் அந்த வளையல் வியாபாரிக்கு காட்சி கொடுத்தது போல இன்னமும் காட்சி கொடுத்து கொண்டே இருக்கிறாள் சமயபுரம் மாரியாத்தாள்.